ஓம் சாந்தி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நல்ல ஒரு குணத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தினம் ஒரு குணம்ல இனிமை தன்மை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த இனிமை தன்மை அப்படின்றது எல்லாருமே விரும்பக்கூடிய ஒன்று தான். ஆனால் எல்லா நேரமும் நம்மளால் ஒரு பொலைட்டாக இனிமையாக இருக்க முடியுமா அப்படின்னா இது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஆனால் உண்மையிலேயே இனிமையாக இருக்கிறதுனா என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா போதும், வேறு ஒன்றும் இல்லை. பொதுவாக ஸ்வீட்டாக இருக்கிறது அப்படின்னா ஸ்வீட்னு எல்லாருக்குமே பிடிக்குது இல்லையா? அப்போது எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு நபராக நம்ம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம் அப்படின்னாலே போதுமானது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஒரு நான்கு விஷயம் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எந்த ஒரு நபரை நீங்கள் சந்தித்தாலும் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை அப்ரிஷியேட் பண்ண கற்றுக்கோங்க, அவ்வளோதான். அவங்கள்ட்ட எது நல்லது இருக்கோ அதை நீங்கள் அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். அதான் ஏதாவது குறைகள் இருக்குது இல்லைன்னா அவங்கள்ட்ட பிடிக்கல அப்படின்னா அவங்கள இண்டிவிஜுவலாக கூப்பிட்டு இது உங்கள்கிட்ட இருக்குது அப்படி நீங்கள் சொன்னீங்கனாலே போதும். அதுக்கு பதிலாக நீங்கள் எல்லாரும் முன்னாடி சொல்கிறதோ அல்லது அந்த ஒரு குணம் வந்து பிடிக்காத காரணத்தினால அவங்கள்ட்ட சொல்லாமல் அவங்க அவங்கள தவிர மற்றவங்கள்ட்ட அதை போய் ஒரு புறம் பேசுறது, இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இது ஒரு கசப்பான ஒரு இன தொடர்பை தான் ஏற்படுத்தும். ஒரு கசப்பான தன்மை ரெண்டு பேருக்கு இடையில ஏற்படும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம மாற்றிக்கிட்டோம்னாலே போதும். ஒருத்தவங்களுடைய முன்னேற்றத்தில் நம்ம கவனம் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் இரக்கம் காட்டணும், கொஞ்சம் அவங்கள்ட்ட கேரிங் கொடுக்கணும். இதை தான் இனிமைன்னு சொல்கிறோம். இனிமைன்றது வேற ஒன்றும் இல்லை, நம்மளோட வார்த்தைகளில் நம்மளோட நடத்தைகளில் அதை காட்ட வேண்டியிருக்கு. இதைத்தான் நம்ம இனிமைன்னு சொல்கிறோம். அதுபோல் நம்ம தவறே சுட்டி காட்டக்கூடாதா அப்படின்னு கூட கேள்வி கேட்கலாம். நமக்கு பிடிச்சமானவங்க இருக்காங்க, ஆனால் சின்ன சின்ன தவறுகள் செய்கிறாங்க, அது செய்யாமல் இருந்தால் இன்னும் அவங்க நல்லா இருப்பாங்க, அவங்களோட வளர்ச்சி நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதை நான் எப்படி செய்கிறது? அது ஒரு சின்ன உதாரணம் மூலமாக சொல்கிறேன். ஒரு ராஜ்யம் இருக்குது, அந்த ராஜா நல்லா ஆட்சி புரிகிறாரு. அதுக்கு காரணம் அந்த ராஜ்யத்திலிருந்து அமைச்சர். அந்த அமைச்சரனுடைய ஒவ்வொரு முடிவெடுக்கக்கூடிய தன்மை, திறமை எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் இந்த அமைச்சருக்கு திடீர்னு என்னாச்சுன்னா ஒரு இறை பக்தி அதிகமாயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் நிறைய பக்தி செய்ய நினைச்சாரு. அதை ராஜா கிட்ட போய் சொன்னார், நான் கொஞ்சம் வானப்பிரஸ்தம் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன், அதனால் நிறைய ஆலயங்களுக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ண நினைக்கிறேன், எனக்கு கொஞ்சம் விடுமுறை கொடுங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் ராஜாவுக்கு அதில் விருப்பம் இல்லை. தொ அதாவது அவங்களுடைய பல முன்னோர்கள் கூட அந்த அமைச்சர் பதவியில் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களோட தாத்தா காலத்தில் அதுக்கு முன்னாடியிலேருந்து பல தரம் தலைமுறைகள் வந்து அமைச்சர்களாக இருந்து அந்த ராஜ்யத்துக்கு உதவி செய்கிறாங்க. அப்போ திடீர்னு அவர் சொன்னால் ராஜாவுக்கு அதில் விருப்பம் இல்லை. அப்போது அமைச்சர் சொன்னார், தலைமை அமைச்சர், நீங்கள் இந்த அமைச்சர் பதவிக்கு ஒரு ஆள் வேணும், இவ்வளவுதானே, உங்களுக்கு நான் தயார் பண்ணி வச்சுட்டு நான் போகிறேன் அப்படின்னு. சரி நல்லது. அடுத்த நாளே அறிவிப்பு கொடுத்தாங்க. அந்த அமைச்சர்கள் இருந்த அவையில் ஒரு நான்கு பேரை மட்டும் செலக்ட் பண்ணாங்க. அடுத்த நாள் அவர்களுக்கு அதுக்கான தேர்வு வைக்கப்பட்டது. முதல் நாள் இரவே அந்த தலைமை அமைச்சர் என்ன பண்ணார்னா, அந்த ராஜா இருக்கக்கூடிய அந்த அறையில் தான் அந்த தேர்வு நடத்த போகிறாங்க. அங்கே ஒரு கர்டைன், அதாவது அந்த திரைச்சீலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து மாட்டிட்டு அங்கேருந்து வேலையாள்கிட்ட சொன்னார், நாளைக்கு நாள் முழுவதும் இந்த திரைச்சீலை இங்கே தான் இருக்கணும், இதை ரிமூவ் பண்ணாதீங்க, இதை எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஏன்னா அந்த திரைச்சீலை வந்து ரொம்பவும் ஒரு கெட்ட வாசனை அதில் வந்தது. இதை மட்டும் வச்சுட்டு போயிட்டார். அடுத்த நாள் அந்த ரூம்குள்ளே எல்லாருமே வராங்க. ராஜாவும் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த நாலு பேரும் உள்ளே வராங்க. அந்த தலைமை அமைச்சர் இருக்கிறாரு, அந்த வேலையாள் அங்கே இருக்கு. உள்ளே வந்தோடனே முத அமைச்சர் என்ன பண்ணார், என்ன ஒரே கெட்ட வாசனை இருக்குது, இங்கே ஏதோ எலி செத்துருக்கு, என்னமோ நடந்திருக்கு. ஆனால் அங்கே சந்தனம் அது இது எல்லாத்தினோட ஒரு வாசனையும் அங்கே வச்சுருக்கிறாங்க. ஆனால் அதை கடந்து அந்த ஒரு கெட்ட ஸ்மெல் வருது. உடனே அவரோட முகம் சுளிச்சிட்டு இப்படி சொல்கிறாரு அந்த முதல் அமைச்சர். உடனே ராஜாவோட ரூம்குள்ளே வந்து நீ என்ன இப்படி சொல்கிற, முதல்ல இவரோட தலையை வெட்டுங்கன்னு சொல்லி ராஜா என்ன பண்ணிட்டார், அறிவிப்பு கொடுத்துட்டார். நான் இருக்க இடத்துல போய் நீ எப்படி இப்படி சொல்ல போச்சு அப்படின்னு அறிவிப்பு கொடுத்தோன்னா அவரை விலங்கு மாட்டிட்டாங்க. இப்போ மற்ற மூன்று அமைச்சர்கள் இருந்தாங்க. இப்போ ரெண்டாவது அமைச்சர் சொல்லுவாரா, யோசிக்கிறார். ஏன்னா எல்லாருக்குமே தெரியுது ஒரு கெட்ட வாசனை அங்கே வருது, கெட்ட நாற்றம் வருது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுது. இப்போ ரெண்டாவது அமைச்சர் என்ன பண்ணார், யோசிக்கிறார், சொல்லுவோமா வேண்டாமா. அப்போ கேட்குறாங்க, உங்களுக்கு வருதா அப்படின்னு கேட்குறாரு இந்த தலைமை அமைச்சர். அவரை பதவி விட்டு போகிறேன்னு சொன்னார்லையே, அந்த தலைமை அமைச்சர் கேட்குறார். அவர் அப்படிலாம் எதுவுமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டார் ரெண்டாவது அமைச்சர். மூணாவது அமைச்சர் என்ன பண்ணார், எதுவுமே பேசலை, அமைதியாக நிற்கிறார். நாலாவது அமைச்சர் இதெல்லாம் பார்த்துட்டு சொன்னார், எனக்கு கொஞ்சம் ஜலதோஷம் பிடிச்சிருக்கு, எனக்கு வாசனையே தெரியல, ஆனால் நான் சுற்றி வந்து பார்க்குறேன் வாசனை வருதான்னு அந்த அறை ஃபுல்லாக சுற்றி வர்றார். சுற்றி வந்துட்டு வெளியில் போகிறார். வெளில போகும்போது அங்கே இருக்கக்கூடிய வேலையாளை கூப்பிட்டார். கூப்பிட்டுட்டு, இந்த திரைச்சீலையிலேருந்து கெட்ட ஸ்மெல் வருது, அதை மட்டும் எடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஸோ இதுதான் நடந்து முடிஞ்சது. அப்போ இந்த இதை கேட்டதுலேருந்து நமக்கு தெரியுது யாரை அந்த ராஜா தேர்ந்தெடுத்திருப்பார் அப்படின்னா அந்த நாலாவது அமைச்சர். ஏன்னா எல்லாருக்குமே சூழ்நிலை ஒன்று தான். ஒருத்தர் வந்து என்ன பண்ணார், உடனே அதை ரியாக்ட் பண்ணிட்டார், உடனே பிடிக்கலன்னு தன்னோட முகத்தில் காட்டுறார். ரெண்டாவது ஒருத்தர் இருக்குது இருக்கிறதே என்ன பண்ணுறாரு, மாற்றி சொல்கிறார், ராஜா முன்னாடி சொல்லக்கூடாது. மூணாவது ஒருத்தர் எதையுமே சொல்லலை. நாலாவது இருக்கக்கூடியவருக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனால் எப்படி அதை தெரியப்படுத்தணும், அந்த ஒரு கைண்ட்னஸ், அந்த கேரிங், அந்த இடத்துல என்ன பண்ணால் நல்லது, அதை பண்ண வைக்கிறதுக்கு நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்றதையும் கரெக்டாக செஞ்சார். இதுதாங்க ஸ்வீட்னஸ் சொல்கிறோம். ஆக இனிமை தன்மை அப்படின்றது சூழ்நிலை பார்த்து யார்கிட்ட எப்படி எதை சொல்லணும், அதை நடைமுறையில் எப்படி கொண்டு வந்தால் ஈஸியாக இருக்கும், எல்லாருக்கும் நல்லதாக இருக்கும், அதை தான் இனிமை என்று சொல்கிறேன். இந்த குணத்தை நீங்களும் கடைப்பிடிங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாரையும் நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. நன்றி.